Akilam நியூஸின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். சிரியாவில் ஈரானிய தூதரகம் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலுக்கு பதிலடியாக ஈரான் நடத்திய சரமாரியான ஏவுகணைகள், ஆளில்லா ட்ரோன்களை பயன்படுத்தி நடத்தப்பட்ட தாக்குதல் இஸ்ரேல் முழுவதும் அதிர்ச்சி ஏற்படுத்திய சூழ்நிலையில் இஸ்ரேல் மீண்டும் ஈரான் மீது பதிலடி தாக்குதல் நடத்தினால் அந்த தாக்குதலில் தாங்கள் இணைந்து கொள்ள மாட்டோம் என அமெரிக்கா தெரிவித்திருப்பது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் மிகப்பெரிய ஏவுகணை ட்ரோன் பலம் கொண்ட ஈரானை தனித்து இஸ்ரேலினால் எதிர்கொள்ள முடியுமா என்ற கேள்விகள் தற்பொழுது எழுந்திருக்கும் சூழலில் ஈரான் மீது தாக்குதலை நடத்துவதா இல்லையா என்ற கலந்தாய்வுகள் இஸ்ரேலில் மிகவும் அதிகமாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் ஈரான் தாக்குதல் நடத்திய போது ஈரானிய ட்ரோன்கள், ஏவுகணைகள் அல்-அக்ஸா மசூதியின் மேலாக பறந்து சென்ற காட்சிகளை பாலஸ்தீனர்களும் காசா, மேற்கு கரை, ஏன் ஈரானில் இருக்கக்கூடிய மக்கள் கூட தங்களுடைய சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டு தமது மகிழ்ச்சியை தெரிவித்திருக்கின்றார்கள். ஈரான் முன்னூறுக்கு மேற்பட்ட ட்ரோன்களை ஏவி இருக்கின்றார்கள், இருநூறுக்கு மேற்பட்ட ஏவுகணைகளை தாக்கி இருக்கின்றார்கள். ஆனால் இந்த அல்-அக்ஸா மசூதிக்கு மேலாக சென்ற சில ஏவுகணைகள் எதற்காக இவ்வளவு முக்கியத்துவம் பெற்றிருக்கின்றன என பலரும் யோசித்தால், இந்த அல்-அக்ஸா மசூதி அபகரிப்பதற்காக இஸ்ரேலும் தங்களின் நீண்ட பாரம்பரியம் மிக்க அல்-அக்ஸாவை பாதுகாப்பதற்காக பாலஸ்தீனர்களும் நீண்ட நெடிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த பாலஸ்தீன இஸ்ரேல் பிரச்சனையின் மையமாக இருப்பதே இந்த அல்-அக்ஸா மசூதி தான் என்பது பலரும் அறிந்திருக்கக்கூடிய விடயமாக இருக்கின்றது. எந்த அல்-அக்ஸா மசூதிக்குள் நுழைவதற்கு பாலஸ்தீனர்களுக்கு கட்டுப்பாடுகளை விதித்து இராணுவ அடக்குமுறை, போலீஸ் காவலர்களை வைத்து ரம்லான் காலப்பகுதியில் கூட அல்-அக்ஸா மசூதியில் மிக பெரும் நெருக்கடிகளையும் கெடுபிடிகளையும் இஸ்ரேலிய இராணுவம் மேற்கொண்டிருந்தார்கள். அதேபோல கமாஸ் அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்குள் நடத்திய பலமுனை தாக்குதலின் பெயர் கூட அல்-அக்ஸா ஃப்ளட், அல்-அக்ஸா வெள்ளம் என்றே பெயரிடப்பட்டது. இத்தகைய முக்கியத்துவம் வாய்ந்த தங்களுடைய புனித வணக்கஸ்தலமான அல்-அக்ஸாவுக்கு மேலாக தங்களுடைய எதிரியை தாக்குவதற்காக ஈரானிய ட்ரோன்கள், ஏவுகணைகள் பறந்து சென்ற காட்சிகள் அங்குள்ள மக்களை இயல்பாகவே மகிழ்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது மட்டுமல்ல, உணர்வுகளை கிளர்ந்தெழ வைத்திருக்கின்றது. அவர்கள் ஆர்ப்பரித்து அந்த காட்சிகளை பார்வையிட்டதுடன் மேற்கு கரை, காசா, ஈரானில் இருக்கக்கூடிய பல சமூக வலைத்தள பிரபலங்கள் கூட இந்த வீடியோ பதிவுகளை வெளியிட்டு அல்-அக்ஸா மசூதிக்கு மேலாக சென்றது சியோனிசத்தை தாக்குவதற்காக ஈரானிய ட்ரோன்கள் என கட்டங்கட்டப்பட்ட வீடியோ பதிவுகள் வைரலாகி இருக்கின்றது. எனவே இது போன்று பல்வேறுபட்ட விடயங்கள் இந்த ஈரானிய தாக்குதலின் பின்னர் மேற்கு கரை, காசா, ஈரான், மத்திய கிழக்கின் பல சமூக வலைத்தளங்களில் ஆக்கிரமித்திருக்கும் சூழ்நிலையில் அல்-அக்ஸா மசூதிக்கு மேலாக சென்ற ஈரானிய ட்ரோன் காட்சிகளின் நேரடி காணொலியையும் எங்களுடைய Akilam News நேயர்கள் காண முடியும். இந்த காணொலி பதிவு தொடர்பான உங்களது மதிப்பான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். தொடர்ந்தும் உலகெங்கு நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.